என் தேவனால் கூடாததொன்றுமில்ல.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் கிளாரன்ஸ் மருதையா அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நமக்கு ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசித்து பார்க்கிறோம். சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அவன் எருசலேமிலே இருந்தான். அவன் நீதியும் அவன் தேவ பக்தியும் அவன் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவருமாக இருந்தான். அதோடு மட்டுமல்ல, அவன் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். குறிப்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு நிகழ்ச்சியை நீங்கள் கவனித்து பார்க்கும் பொழுது, ஒரு வகையில் மனுஷருடைய ஒத்துழைப்பு இருந்தாலும் ஆவியானவருடைய நிறைவு இருந்ததுனால தேவன் அவருடைய பரிபூர்ண சித்தத்தை விளங்க பண்ணினார் என்று வாசித்து பார்க்கிறோம். ஆகவே மரியாளுக்கு இயேசுடைய பிறப்பை பற்றி சொல்லப்பட்ட போது இது எப்படி ஆகும் என்று கேட்ட பொழுது, இது உன்னால முடியாது, பரிசுத்த ஆவியான உன்மேல் வருவார், நீ பரிசுத்த ஆவினால் நீ கர்ப்பவதி ஆவாய் என்று சொல்லி தேவதூதன் சொல்வதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ஆகவே ஒரு சகரியா, ஒரு எலிசபெத் வாழ்க்கையில் அந்த நிறைவு காணப்பட்டது. இங்கே நாம் பார்க்கும் பொழுது சிமியோனும் அவன் பரிசுத்த ஆவினால் நிறைந்தவனாய் காணப்பட்டான். இந்த நாட்களிலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நாமும் தேவனுடைய ஆவி நிறைவில் விசுவாசத்தில் இருந்திருப்போம், வசனத்தில் நிறைந்திருப்போம். அப்படி நாம் நிறைந்திருக்கும் பொழுது ஆவியானவர் நம்மை நடத்துவார். இந்த சிமியோன் ஆவியினால் நிறைந்தவனாக இருந்தபடினால ஆவியின் ஏவுதலினால் என்று வேதம் வாசித்து பார்க்கிறோம். இந்த லூக்கா சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவன் கர்த்தருடைய கிறிஸ்துவை காணும் மட்டும் மரணம் அடைய மாட்டான் என்று பரிசுத்த ஆவினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆவியின் ஏவுதலினாலே அவனும் தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறான் என்று பார்க்கிறோம். ஆவியின் நிறைவிருக்கும் பொழுது அவன் நம்மை நடத்துவார். கிறிஸ்துவை காணும் மட்டும் நீ மரிக்க மாட்டாய். ஆகவே அந்த நாளுக்காக ஆவலோடு காத்திருந்தான். ஒரு இரட்சகரை காண வேண்டும் என்று காத்திருந்தான். ஆனால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், சரியான சமயத்தில் சரியான எல்லா காரியத்தை கைவிடி வர பண்ண பொழுது தேவாலயத்துக்கு போனான். ஆவியின் ஏவுதலினாலே ஆலயத்துக்கு போனான் என்று வாசித்து பார்க்கிறோம். அங்கே போன பொழுது யோசேப்பை பார்க்கிறான், மரியாளை பார்க்கிறான். இயேசுவாய குழந்தையை கண்டபோது அந்த பிள்ளையை கையில எடுத்து அவன் சொன்னதான காரியம் என்னவென்றால், ஆண்டவரே, நீர் உம்முடைய வார்த்தையின்படி இப்போது அடியனை சமாதானத்தோடு போக விடுகிறீர். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டதே என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். நாமும் இந்த சிமியோனை போல தேவ பக்தி உள்ளவர்களாக இருப்போம். நீதியின்படி நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். பரிசுத்தாவினால் நிறைந்திருப்போம். பரிசுத்தாவினால் நடத்தப்படுவோம். நிச்சயமாகவே ஆவியானவர் நம்மை நடத்தும் பொழுது நம்முடைய ரட்சணத்தை நம்முடைய கண்கள் காணும், காதுகள் கேட்கும். அவருடைய ரட்சணத்தை நாம் அனுபவிப்போம், மற்றவர்களுக்கு சொல்லுவோம். நிச்சயமாகவே இந்த இயேசு கிறிஸ்து மூலமாக முழு உலகம் ஆசீர்வதிக்கப்பட நாமும் காரணமாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
என் தேவனால் கூடாததொன்றுமில்லை, என் தேவனால் கூடாததொன்றுமில்லை.